Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். Indian pan Indian two pan Indian படமாக ஜூன் பதிமூணு அல்லது பதினாலு வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக ஜூன் பதிமூணாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு படம் மலையாள மெகா ஸ்டார் Mammotty நடிக்கக்கூடிய Turbo அப்படிங்கிற படம் ஜூன் பதிமூணு வெளியாகும்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ நேரடி மோதல், உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் மெகாஸ்டார் மம்முட்டிக்கும் நேரடி மோதல். மலையாள படங்கிறது இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் ஆகாது, அது வந்து கேரளாவில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகும். மேபி பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஊர்களில் ரிலீஸ் ஆகலாம், அவ்வளோதான். ம மற்றபடி அங்கே கல்ஃபில் ரிலீஸ் ஆகலாம், அவ்வளோதான். பட் அது வந்து நமக்கு மிகப்பெரிய போட்டி கிடையாது. ஆனால் கேரளாவை பொறுத்தவரை அது பெரிய போட்டியாக இருக்கும். கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஐநூறு அறநூறு தேட்டரில் Mammotty படங்கிறப்ப Mammotty படத்துக்கு எப்படியும் ஒரு முந்நூறு தேட்டர் கொடுப்பாங்க, இந்தியன் டூக்கு ஒரு முந்நூறு தேட்டர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் ரிலீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இந்தியனுக்கு கொஞ்சம் கூட கூட கிடைக்கலாம். ஆனால் மம்முட்டியுடைய கடந்த படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. சமீபத்தில் அவருடைய இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படம் கூட பெரிய ஹிட்டான படம், பிரம்மயுகம் அப்படிங்கிற படம். அந்த படம் நான் பார்த்தேன், சோனி லிவ்ல தான் பார்த்தேன். பிரம்மயுகம் மிரட்டியிருப்பாங்க. அது வந்து மஞ்சுமல் பாய்ஸ் அளவுக்கோ பிரேமலு அளவுக்கோ வெற்றி படம் கிடையாது, பெரிய வெற்றி படம் கிடையாது, நூறு கோடியெல்லாம் தாண்டலை. பட் அது ஒரு வெற்றி படம். ஏன்னா அந்த மாதிரி கதை அவ்வளோ பெரிய ஓடினதே பெருசு. ஒரு கம்மியான கேரக்டர்ஸை வச்சு ஒரு ஒரு ஹாரர் மூவி, அது வந்து பதினேழாம் நூற்றாண்டு அந்த மாதிரி அந்த மாதிரி காலகட்டம்லாம் வச்சு நல்லா பண்ணியிருப்பாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க. Mammotty நடிப்புலாம் பிரமாதமாக இருந்தது. ஸோ இப்போ Mammotty தொடர்ச்சியாக இந்த வெற்றி படம் கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து அங்கே இன்னொரு படம் ஒரு போலீஸாக நடித்து ஹிட்டான படம், என்ன டைரிஸ் அது, ஸ்குவாடு. அந்த கண்ணூர் ஸ்குவாடுங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக இருந்தது. ஒரு மர்டர் இன்வெஸ்டிகேஷன், அவர் போலீஸ் ஆஃபீஸர், அவங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுறது தான் நல்லா இருந்தது அந்த படம். கிட்டத்தட்ட பையாமா இது நம்ம தீரன் அதிகாரம் மாதிரி அந்த மாதிரியான ஒரு கதை நல்லா பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. பெரிய வசூல். அவர் நடித்து ஓடாத படங்களும் சமீபத்தில் இருக்குது. நண்பகல் நேரத்து மயக்கம் அந்த படம்லாம் ஓடலை, வசூல் ரீதியாக ஓடலை. அது நல்லாயிருக்கும் படம், அந்த ஐடியா நல்லாயிருக்கும், ஆனால் வணிக ரீதியாக ஓடலை. பட்டு ஒரு வித்தியாசமான படம் எடுத்து Mammotty படம் ஓடுறது வேற. ஆனால் ஒரு மசாலா படம் எடுத்து இந்தியன் மாதிரியான ஒரு பெரிய படத்தோட அவங்க மோத முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. டர்போங்கிறது ஒரு மசாலா படம், இந்தியன் டூங்கிறதும் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு பிரம்மாண்டமான கமர்ஷியல் படம். மசாலா படம் எடுத்தால் தமிழ் சினிமாவுக்கு எதிராக அவங்க நிற்க முடியாது. அதுவும் உலகநாயகன் கமல்ஹாசன் ஏற்கனவே இந்தியன் வந்து மாபெரும் பிளாக் பஸ்டர் படம். அந்த படத்துக்கு முன்னாடி Turbo வந்து எவ்வளோ தூரம் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியல. கேரளாவில் மட்டும்தான் இந்த போட்டி. ஸோ கேரளாவில் இந்தியன் டூவா டர்போவா அப்படிங்கிறது வந்து ஜூன் பதிமூணாம் தேதி நமக்கு விடை தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த படத்துடைய ஆடியோ லான்ச் இருக்கும், டீசர் லான்ச், ட்ரெய்லர் லான்ச் இருக்கும். அந்த படம் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் எல்லா ஊர்லேயும் போய் அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோலாம், அதாவது என்ன சொல்கிறது, ப்ரொமோஷன் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப மீண்டும் அதாவது kamalhaasan வர்சஸ் Mammotty யார் அதிக நேஷனல் அவார்டு வாங்கணுங்கிற ஒரு போட்டி இருந்தது ரெண்டு பேருக்கும். கமல் வந்து யாரையும் போட்டியாக நினைச்சதில்லை. Mammotty வந்து கமல் ஃபிஃப்டியில் சொல்லுவார், அடுத்த நேஷனல் அவார்டு நான் வாங்கி கமலை விட கூட வாங்க போகிறேன் அப்படின்னு. அப்போ கமல் சொல்லுவார், நான் வாங்குவேனா வாங்க மாட்டேனான்னு தெரியாது, அந்த கதையும் அந்த இயக்குனர் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் நமக்கு அவார்டு முடிவாகுமே தவிர நானாக முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்லுவார் ரொம்ப அடக்கமாக. அதுதான் இப்போ வந்து என்னென்னா Mammotty வெர்சஸ் kamalhaasan. மம்முட்டியை பொறுத்தவரைய அந்த இண்டஸ்ட்ரியே சின்ன இண்டஸ்ட்ரி தான். அவங்களே கண்மணி அன்போடு காதலன் நான் அப்படின்னு அந்த பாடல் மூலமாக குணா குகை மூலமாக தான் அவங்க மிகப்பெரிய வசூல் பண்ண முடிஞ்சுது. தமிழ்நாட்டில் அந்த படம் ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ட் ஆச்சு, ஒட்டுமொத்தமாக இரநூறு கோடி ஆச்சு. பிரேமலுங்கிற படம் கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி கிட்ட கலெக்ட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து திருஷ்யம் படம் பெரிய கலெக்ட் பண்ணுச்சு. அந்த அளவு கலெக்ஷன் வந்து Mammotty படங்கள் பண்ணலை. பார்ப்போம் இந்த படம் நேரடி மோதலாக வர்றப்ப என்ன ஆகுது. ஏன்னா இதில் வந்து மலையாள நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. நம்ம படத்தில் இந்தியன் டூவில் நெடுமுடி வேணு நடிச்சிருக்காரு முக்கியமான ரோலில். அவரோட இறந்ததுக்கப்புறம் வரக்கூடிய படமாக அது இருக்கும். இன்னும் பல பேர் நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் சேர்ந்து வர்றப்ப இது எந்த மாதிரியான ஒரு இந்த போட்டி வந்து எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா நம்ம இதில் பாட்டெல்லாம் இருக்கும், அனிருத்தோட மியூசிக் இருக்கும், சண்டை காட்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும், இந்தியன் தாத்தாவோட அந்த வர்மக்கலை இருக்கும், வெளிநாட்டு லொக்கேஷன் இருக்கும், சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி உள்ள காலகட்டம் இருக்கும், மிகப்பெரிய பொருட்செலவு இருக்கும், இது எல்லாமே இருக்கும். அதில் என்ன இருக்கும்னு நமக்கு தெரியல. பார்ப்போம், நேரடியாக மோதி படம் வந்த பிறகு பார்ப்போம். ஜெயிக்க போகிறது யார், உலகநாயகனா மம்முட்டியா? கேரளாவில் உலகநாயகன் கமல்ஹாசனுக்குன்னு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே உண்டு. மஞ்சுமல் பாய்ஸ் படத்துடைய இயக்குனர் சிதம்பரம் அவர் தீவிர கமல் ரசிகர். அவர் வந்து நாலு நாளும் நம்ம வந்து சிங்கீதம் சீனிவாசருக்கு எடுத்த விழாவில் முத ஆளாக வந்து கடைசி ஆளாக போனார். அவர் அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் இதுலையும் போட்டிருக்காரு, நன்றி உலகநாயகன் kamalhaasan அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு கமல் பக்தர். அங்கே ஏராளமான கமல் ரசிகர்கள் உண்டு. அங்கே நம்ம விக்ரம் திரைப்படம் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிச்சு. விக்ரம்னா ஹையஸ்ட் கிராசராக இருந்தது. அது இப்போ எந்த படம் பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு தெரில. நாற்பத்தி அஞ்சு கோடி கலெக்ட் பண்ணுச்சு விக்ரம். மிகப்பெரிய வசூல் சாதனை. அந்த மலையாள படங்களெல்லாம் விட கூட பெரிய கலெக்ஷன் பண்ணுச்சு விக்ரம். ஸோ Indian two விக்ரம் எல்லாம் தூக்கி சாப்பிட்டு இப்போ லியோ தான் நம்பர் ஒன்றுன்னு நினைக்கிறேன். லியோவெல்லாம் தூக்கி தூக்கி சாப்பிடக்கூடிய படமாக அமையணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். இதற்கு நடுவில் செப்டம்பர் மாதம் வரப்போகிற படத்துக்கு இப்போவே வந்து முதல் சிங்கிள் ரிலீஸ் பண்ணாங்க நேற்றுக்கு விசில் போடுன்னு. அந்த பாடல் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா yuvan shankar raja மியூசிக்கு Vijay நடிக்கிறாரு அப்படிங்கிறப்ப Venkatprabhu படம்னால yuvan shankar raja பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த பாடல் எதிர்பார்த்த அளவு இல்லை. அந்த டியூனும் ரொம்ப சுமாராக இருந்தது. பட கடைசி பீட்டு நல்லா இருந்தது ஒழிய ஓவராலாக பார்க்குறப்ப அந்த பாடல் வரிகள் அதில் எதுவுமே வந்து பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இல்லை. ஒன்று ரெண்டு லைன்ஸை வந்து ப பாலிடிக்ஸுக்காக பண்ணியிருக்காரு. அந்த கேம்பைன் அப்படிங்கிறது, மைக்குங்கிறது, பார்ட்டிங்கிறது அது ஏற்கனவே ரஜினி வந்து படையப்பால சொன்னது தான். பார்ட்டி ஆரம்பிக்குமான்ன உடனே டக்குன்னு எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி டபுள் மீனிங்கில் பேசுறது. இதில் மைக்குங்கிறது வந்து சீமானோட சின்னம், ஒருவேளை சீமானோட சின்னத்தை ஆதரிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியாக சில பேர் சேட்டையாக சொல்கிறாங்க. அந்த கடைசி இது நல்லா இருந்தது. மைக்கேல் ஜாக்சன் மூன் வாக்கு, மேர்லன் பிராண்டோ டான் வாக்கு, மாற்றம் வேணும்னா கோவாக்கு, உங்கள் பார்ட்டி தான் எங்கள் வாக்கு, அதாவது வாக்கு அப்படின்னா ஓட்டு அப்படின்னு ஒரு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி எழுதி போட்டிருந்தாங்க. இது விசில் போடு பெரிய அளவில் எடுபடலை.
இன்று சொல்லுகிறேன், இந்தியாவின் ஜனத்தொகையில் பெண்கள் ஜனத்தொகையில் நாற்பத்தி மூன்று விழுக்காடு பர்சன்ட் தொழிற்சாலைகளில் வேலைக்கு போவார்கள் தமிழ் பெண்கள். காலை உணவும் அளித்து உங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் ஒரு மாநிலம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதிய உணவுடன் சேர்த்து காலை உணர்வையும் கொடுக்க துணிந்து விட்டார். உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அப்படி ஒலித்தால் நாளை நமதாகும். நாளை நமது.
கொள்கை என்று ஆரம்பித்தார். அதே போல ஆரம்பிக்கப்பட்ட போது இங்கே உள்ளவர்களுக்கு பல பேருக்கு அது ஒரு கேள்வி வரும் நண்பர்களே, என்ன நீங்க ஏதோ மாற்றத்துக்கு தானே கட்சி ஆரம்பிச்சீங்க, இப்ப எப்படி வந்து திமுக கூட போய் கை கொடுக்குறீங்க? ரொம்ப அதிபுத்திசாலித்தனமான சில கேள்விகள். நான்.